இன்றைக்கி என்ன லஞ்சு செய்ய போகிறோம்னா சீரக ரைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு, குக்கர் போட்டாச்சு, குக்கரில் எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன். சீரகம் பொரிஞ்சோடனே காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், ஒரு மூணு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பெரிய தக்காளி. ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதுக்கு மிளகாத்தூள்லாம் எதுவும் போடக்கூடாது. தேவையான சால்ட்டு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். கொத்தமல்லி கொஞ்சம் பொடிசாக நறுக்கி போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். பாஸ்மதி அரிசி இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு கழுவி. இப்போ நல்லா வதங்கிடுச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த டம்ளர் தான் அரிசி போட்டிருக்கேன், அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் எந்த டம்ளரில் எடுக்கிறீங்க அந்த அளவு வச்சுக்கலாம். இப்போ அரிசி போட்டுக்கலாம். இப்போ அரிசியை போட்டுட்டு அப்படியே மூடி போட்டு விசில் போட்டுடலாம். மூணு விசில் வரட்டும். இப்போ வெயிட் போட்டுடலாம், மூடி போட்டு. இப்போ மூணு விசில் வந்துடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு சாதம். பாருங்கள், பல பலன்ட்டு இருக்குது சாதம். சீரகம் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. வாங்க சாப்பிட்லாம்.